போயிட்டு வாரேன். ஏன்னா கீழே கீழே விழுந்திருக்கு, அது வேறு பார்த்துக்கிடுது. ஒன்றும் இல்லை இல்லைப்பா, கீழே ஒன்றும் இல்லை இல்லை இல்லை. Nice nice Annamalai used to it is in a uniform. Nice used to have it. So you have seen the Meenakari and everything is that have a front to us. The nicely to have it. That is subject over uh, this the front to us one side of around the individual. Nice and everything. Very nice earring and everything they are having. Nice to have it. Night only light area. Nice mirror and everything and nice and everything. You have a nice thing.
அந்த வளர்ச்சி
That is nice. And
எல்லா துறையிலும் மேம்பாடுகளுடைய காவல்துறையை நமக்கு பாதுகாப்பாக அருகிலே அமைந்துள்ளது காவல்துறை.
nice used to have it. All nice.
காவல்துறைன்னு கேட்டாலே ஒரு காலங்கள்ல இந்த காவல்துறை துறை இல்லாம ஒன்றும் நடக்காது.
Nice
Tenkasi Tenkasi Veeranam போனோம்.
Nicely used to have it all.
காவலை ஏதாவது ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும்னா Veeranam காவல்துறைக்கு செலுத்தணும்.
Nice also.
காவல்துறை நடு ரோட்டில் இருந்தாலும் கூட நம்ம போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கும்.
Five hundred rupees, five dozens, five hundred, five hundred rupees for five hundred thousand, five thirty ஆயிரம், thirty three fifty rupees. Sorry, front glass,
எல்லா நண்பர்கள்
நூற்றி ஐம்பது சால் ரூபாய் ஐம்பது, டூ ஃபிஃப்டி சால் ஐம்பது ரூபா பரவாயில்ல. நாலு டிப்ஸ் ஐம்பது டிஷர்ட் ஐம்பது இருக்கு. இங்கே நூற்றி ஐம்பது இது முருகா என்றழைக்கவா முத்து ராயன் அழைக்க தங்கா என்றழைக்க வடிவேல் என்றழைக்கணும் சிவனார் அழைப்பேன் நீ சிறுவர் பூங்கா. That is happen I do have a All they have to enjoy. Bye.
அவனது மலர்மிசை மோகத்திலும் கருணையில் சூரியன் எழ நயன கடிமலர் மலர் மட்டு அண்ணலம் கண்ணா திரளை அறுபதாம் உறவதையே வைபோ திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள்நிதி தரவரோ ஆனந்த மலையே அலைகளே பள்ளி எழுந்தருளாயே.
So enjoy very children so enjoy everywhere. And Thank you.
பூவின பூமுயில் பூவின கோயில் தொடுகுகளி அன்பின எவ்வின தங்கம் கோவின தாரகை ஒளி ஒளி உலையது ஒரு வழியது இருப்பது நமக்கு தேவன செடிகள் ஆயினை காணா திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாரும் ஐவையார் எமக்கையார் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
Yes, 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 and everything. Money. Yes, and everything Yes,
இன்னிசை வீணைய யாழினர் ஒருவார் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருவார் துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருவார் தொழுகையர் அழுகைய புகழ்கையர் ஒருவார் சென்னையில் அஞ்சலி கூப்பினர் ஒருவார் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு வந்த என்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புலங்களோரோ நின்றான் என்றெல்லாம் போக்கிழன் மரணிதன் என போலவோ தீரங்கள் பாடுதல் ஆனந்தல்லால் கேட்டறியோரை தன்னறிவாரே. சீரங்கள் வாயல் பெருந்துறை மன்னா உந்தனக்கு அறியாய் எங்கள் முன் வந்து ஏகங்கள் அரசமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிலிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தருத்தார் அவர் மலரும் மைபுரு கண்ணிய மாநிலத்தில் வணங்குகின்றார் அரங்கின் மணவாளா. செப்பொரு கமலங்கள் மலர்கள் தன் மையந்தோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. இப்பிறந்தரத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பல சுவையன அமுதன ஆயிரத்து அல்லன
Twenty twenty twenty
அவன் திருவருள்
college friend Murugan
அது வளர்பொழிந்தது உத்தரகோச மங்கை பெரும் பெருவிரை மன்னா எது அமை பணிகளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
Decorations T V
முந்திய முதலது இறுதியுமானார் மூவரும் அறிகிறார் யாவர் மற்றறிவாய் பந்தனை விரலையும் நீயினை நடியார் பழங்குடி தோறும் எழுந்தருளிய பரமே செந்தழல் புரை திரு மேனியங்காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்த நாபகம் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
also very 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 nice. Nice ladies are nice
விண்ணகத்தேவரோ மன்னவோ மாட்டார் திருப்பொருள்
Nice lighting arrangement and everything is there.
விண்ணகத்தே வந்து வாழ செய்தாரே வந்திரு பெருந்துறை வாய்மொழியடியும் பன்னிரண்டு நின்று கழித்தருத்தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானார் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
Yeah, nice going to God God sake very nice. Nice nicely having this nice to have it.
புலவியின் போதிர வாமையல்லாதார் போக்குகின்றவனே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற ஆழமை நோக்கி Thirupperunthurai உரை வாழ்த்துமாறா அவன் திருப்பெய்தமும் அறவனாதை பரவன் நலந்தனை அருமையும் நீயும்
Nicely to have and everything. Nice parrot. And very nice. Nice to have it. And uh, and and nice friend helpers. Helpers.
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
Nice lighting arrangement, everything it looks like a nice, nice fancy store and nice and this
ஆரமுதே ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி
uh, nice temple is
சிவனே
nice everything. Everything so shoe is heavy. So nice decorations and everything. These are really nice. And there's a பெரிய அழகு துறை ஆலயம் very nice. Asapa.
ஒவ்வொரு குறையா நம்ம கேட்டு என்னை நிவர்த்தி பண்ண நிவர்த்தி பண்ண கேட்க வேண்டிய தேவையில்லை. நீ என்னை லேசா என்னை பார்த்துக்கிறப்பான்னு மாத்திரம் கேட்டா போதும். அவரை நம்ம முழுக்க நம்ம அவருடைய கவனம் போறோம், நம்ம திசை திருப்பி நம்மளை பார்த்து நம்மளுக்கு அருள் புரிய காத்திருக்கிறாரு. அதனால வெண்ணிமலை முருகங்களே கிரிவலம் பாடும் இதோட நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கிரிவலை பகிர்ந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசித்திரம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கேட்டது வேண்டிய வேண்டியதை அள்ளி கொடுக்கும் படைவள்ளல் இந்த கடற்கரை தான்.
ரெண்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம், ரெண்டு பிள்ளைகளுக்கு வேலை, நல்லா வேலை கூட ஐயா.
திருமுருகன் எங்க இருந்தாலும் குன்றுதோறும் இருக்கும் குமரன். அவரை தொழுதால் எல்லா வினை அகலும்.
சிவருக்கு தானே
இந்த வினையை அகற்றதாக வேண்டி இந்த இடத்துல பிரார்த்தனை பத்து முப்பத்தி ரெண்டாவது பதிகம் பிரார்த்தனை பத்து உங்களுக்காக வேண்டி படிக்கிறேன். இந்த பிரார்த்தனை பத்து படித்த உடனே நம் வேண்டிய பொருள்தான் நமக்கு அப்படியே மடியில வந்து விடும். முப்பத்தி ரெண்டு பிரார்த்தனை பத்து.
ரெண்டு பிள்ளைகளுக்கு நல்லா வாழ்க்கை. ரெண்டு பிள்ளைகளும் நல்லா வெண்ணிமலை முருகன் வெண்ணிமலை முருகன் மலைமா வெண்ணிமலை மலைமா மலைமா அங்கிட்டு போகிற இருக்கும் போகிறேன் போகிறேன் தூக்கம் வர
கண்ணாய் அம்மானே
இன்னைக்கு விடிய விடிய ஆள் இருக்குமா அங்கே கோயிலில்? கோயிலில் ஆள் இருக்குமா? இருக்கும்ல அது.
மத்தியானம் நைட்டு இருப்பாங்க. நைட்டு ஒரு ஒன்றரை மணி கிட்ட
அதுக்கப்புறம் எல்லாரும் போயிடுவாங்களோ?
கிட்டத்தட்ட போயிடுவாங்க. ஏன்னா என்ன செஞ்சு அது பெரிய கஷ்டம்.
ஒரு ஆள் இருக்காதோ?
ஏன்னா
எங்களுக்கு வேறு ஊர், அதான் கேட்கேன். வேறு ஊர் ஒன்றைக்கு போக முடியாது. மயிலப்பபுரம் துப்பாக்குடி முக்குடல்.
மயிலாப்பூர் தெற்கு தானே, இந்த பாப்பாங்களை தெற்கு இருக்கு தானே
ஆ பஸ்ஸு கிடைக்காதுல்ல நைட்டில்.
நைட்லையா?
ஆ எனக்கு பாட்டு கச்சேரிலாம் பார்க்கணும்.
நீங்கள் முன்னாடி போக வேண்டியதானே?
இங்கே ஆள் இருக்குமா கோயிலில்?
கோயிலில் இருப்பாங்க ஆள்.
அதை தான் கேட்கேன்.
இந்த ஆள் இந்த ஆட்கள்லாம் போயிடறாங்க.
ஆ கோயிலன்னா பொம்பளைகள் இருக்காதுல்ல, அதான் இதாக இருக்குது.
கோயில் ஆள் இருப்போம். கோயில் ஆள் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. பொம்பளை ஆள் இருக்குமான்னு தெரியல தெரியல
என் தம்பி வீடு இருக்குது, அவன் பணக்காரன், அவன் வீட்டில் இருக்க விடுதான் நிலமை. பணம் வந்தாலும் தலைகீழ மாதிரி தானே.
நீங்கள் முன்னாடி இப்போ போனால் போகலாம்.
ஆ
ஒன்று முன்னாடி போயிடணும்.
பணம் இங்கேருந்து பாவூர் போய் ஆலங்குளம் போய் அதுக்கப்புறம் மயிலப்பபுரம் பஸ்ஸு கிடைக்காதுல்ல.
இல்லைன்னா இங்கேருந்து பஸ்ஸு கிடையாதா?
குரு பஸ்ஸு கிடையாது. பாவூர் போய் ஆலங்குளம் போய் போகணும்.
சரி,
பாட்டு கச்சேரி எத்தனை மணிக்கு? ஒம்பது மணிக்கு போனாலும் போக முடியாது.
இப்போ முடி எப்படி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு முடிஞ்சிடும்.
ஒரு மணினா ஒரு நாலு மணி நேரம் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஒரு மணி ரெண்டு மணிக்கு முடியும்.
ஒரு மணிக்கிட்ட முடிஞ்சிடும். ஆனால் பெரும்பாலும் ஆனால் கூட்டம் அப்படி ரெண்டு மூணு நேரம் இருப்பாங்க.
ஆ ஆ
ரெண்டு ரெண்டரை வரை ஆட்கள் நிற்கும். ஆனால் ஏன்னா இந்த கடை கடைனால
இருக்கும். ரெண்டரை மூணு இருக்கும். நான் அந்த ராட்டனம் அதெல்லாம் இருக்கலாம், அங்கே போய் நின்றுக்கிட வேண்டியதா.
ஆ
ராட்டனம் ஆடுவாங்கல்ல அங்கே.
அப்படின்னு வேண்டியதான். பஸ் ஸ்டாண்டு போனால் அப்புறம் அப்படியே பஸ்ஸு வர ஆரம்பிச்சிடும்.
ஒரு மூணு மணினா ரெண்டு மணி நேரம் தான் நான் கோயிலே உட்காந்துட்டு போயிடலாம்.
வரலையும் பஸ்ஸு போயிடும்.
அஞ்சு மணிக்கு எஞ்சி போயிடலாம். அஞ்சு மணி பஸ்ஸை பிடிச்சி போயிரு. Thank you. Nice shooting we are having. Nice
சிவனே நின்றே தேகின்றேன் அடியார் அடியார் குணமுள்ள அன்பும் தாராய் அருளைய கடியார் அல்லை வந்தருளே கழிவோர் பாபம் தாராயே தாரா அறைவான் என்றே தந்தாயன்றும் நடுவெல்லாம் ஆறாள்
சப்பரம் தூக்குவாங்களோ?
அப்புறம் நைட்டு ஒரு மணிக்கு
என்றார்
ஆ,
நைட்டு ஒரு மணிக்கு
அடியேறும் அயலார் போல
எங்கே போவோம் சப்பரம்?
நைட்டு தெரியலையே, கோயிலை சுற்றி வரும்.
அயர்மேலோ
அப்படியே எத்தனை மணிக்கு வரோம்?
நைட் தெரியலையே.
இல்லை விடிய விடிய ஆள் இருக்குமா?
ஆமாம், பாட்டு கேட்டு விடிய நல்லா இருக்கும்.
இல்லை போட்டால் பொம்பளையில இருக்குமா ஒரு அஞ்சு மணி வரைக்கும்?
வைக்க வேண்டும்
கோழிப்படையா
காலையில் ஆ வேறு ஊர் எனக்கு.
பெருமானே மாதோ பங்கா வந்தேப்பா
எந்த ஊர்?
மயிலாப்பபுரம், துப்பாக்குடி,
மதுர கரையன்
மேலே பவரா
முக்கூடல்.
மனேகா நானோ
இருக்கும். அஞ்சு மணி இருக்கும்.
போக முடியாது. அஞ்சு மணிக்குன்னா பஸ் ஏறி போயிடுவேன்.
துறைவர்க்கா நம்பி
ஆமாம், இருக்கும்.
இருக்கும்ல, ஒரு ஆளாக இருக்கும்ல. அவருக்கு ஒவ்வொரு குடும்பம் இருக்கிறதானே.
வாழ்வாயே ஊனே புகுந்த உரைவுண்டு உருகி பெருகும் உள்ளத்தே கோனே அருளும் காலந்தான் கொடியே சென்ற போடுவதே கூடி கூடி முன்னடியார் குறிப்பார் குறிப்பார் கழிப்பாராய் வாடி வாடி வழியற்று வற்றல் மரம் போல் நிற்பேனாம் ஓடி ஓடி முறையாயோடு கலந்தல் முருகி பெருகிழக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே.
சரி சரி.
ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே.
Very nice decoration, very nice,
ஆடி பாடி மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முருகன்தான். ஆடி பாடி மனம் முருகி வேண்டிக் கொண்டால் வேண்டது கொடுப்பான்.
sunflower,
ஆடி ஆடி வேண்டிக் கொண்டால் வேண்டியது கொடுப்பான் முருகன்தான். வெள்ளிமலை முருகன்தான்.
nice
ஆடி ஆடி பாடி பாடி வேண்டியை கொடுப்பான் முருகன் வேண்டியை கொடுப்பான் முருகன்.
decoration system. Ah,
அன்பார்ந்த மெய்யர்களே, இதுகாலம் இந்த இசையினை கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள்.
Nicely having a symmetric very nice. Nicely
இந்த மாதிரி இசையை ஒலி ஒளி நவீன் ராகுல் புலாங்கலத்துக்காக அவர் செய்து கொடுத்துருக்காங்க.
self confidence
அதோடு நேரடியாக யூடியூப் சேனல்ல மக்கள் செல்வம் யூடியூப் சேனலும் பரமேஸ்வர் யூடியூப் சேனலும் போட்டி போட்டுக்கொண்டு நேரடியாக உங்களுக்கு இங்க அலைபேசி உங்களுக்கு கொடுத்திருக்கார்கள். அவர்கள் இந்த பத்து நாட்களும் இரவும் பகலுமா காத்திருந்து நிகழ்ச்சிகளை கோர்த்து இந்த Vennimalai Murugan அவர்களுக்கு எல்லா வளமும் தடங்கள் எல்லாம் எல்லா பொருளும் செய்து கொடுப்பார்கள் ஐயமில்லை.
Self confidence. This is self confidence, confidence
அதுபோல் இங்குள்ள எல்லா மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளும் எல்லா நோயையும் அவங்க தீர்ந்து நல்ல குணமாகும்படி இந்த
very nice. Very nice, very nice.
குலைக்கப்பட்டு எல்லா தனியார் மருத்துவமனையாக இருக்கட்டும், ஆரம்ப சுகாதார முதன்மை ஆரம்ப சுகாதார மருத்துவர்கள் நோயாளிகளை கண்டு நோய்கள் குணமடைய என்று யாருக்கு இன்பம் வையக என்பது போல இந்த வரைய ஒரு சின்ன ஒரு காயத்தோடு போனால் கூட பெரிய வைத்தியம் காலை பார்த்தீங்கன்னா பெரிய கெட்டு போட்டிருக்காங்க.
Briefly, very briefly,
அவ்வளோ பெரிய கெட்டு போட்டு டாக்டர் சொல்லிட்டாரு, பணமெல்லாம் வேண்டாம், பக்தருக்கு நான் செய்ய வேண்டிய தொண்டுங்கெல்லாம் டாக்டர் சொல்லிட்டாரு. உங்களுக்கு நான் அரியப்பரம் ஆரம்ப சுகாதாரத்திலிருந்து இருபது வருஷம் ஆச்சு. நான் பணி நிறைவு பெற்று இருந்தேன். இந்த சுசிலா மருத்துவமனை எப்போதும் வந்தவங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்து வந்த வியாதிகள்லாம் போருக்கு எல்லா வழியிலையும் உன்னிப்பாக இருக்கிறார்கள். அங்குள்ள உதவி மருத்துவர்கள் மற்றும் அந்த காப்பாளர்கள், மருத்துவர்கள், பணியாளர்கள் அனைவரும் அவங்க வேண்டிய நோயாளிக்காக குணப்படுத்தாங்க. இந்த குறைக்கப்பட்டு முப்பத்தி மூணாவது சொல்லிடணும். படிக்கிறேன் திருப்பரங்குன்றாரு. குழைக்கால் பன்னடை கொடுவினையோய் காவாயுடைய கொடுவினையே குழைக்கால் உருண்டாம் கோயால் பணவாயனையாவார் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறகே நடையால் முறையே அழைத்தால் அம்மானே முறையே அடியே நல்லல் எல்லாரும் அருளாண்டா.
ஒரு
முருகா பிள்ளையார்
கூவி பணிகொள்ளாது ஒரு நாளொன்றும் போரோமே ஒன்றும் போதானே பொய்ய கொண்ட
எல்லாரும் செல்ஃபிடான் போட்டிருக்கேன்.
மனே மரப்பேதே போனே
கொரோனாவே
முதலாக போரும் கரணம் எல்லாமே
செல்ஃபிடான்
வேறோர் பரிசு ஒன்றில்லை மேலே உன்னை திருநகில் தேருவையம் சிவனானா தேகா வேடாவோ வேடத்தக்க அறிவோயினே வேட முழுதும் தருவோயினே வேடத்தக்க அறிவோயினே வேட முழுதும் தருவோயினே முருகா முருகா வேண்டத்தக்க அறிவோயினே வேண்டும் முழுதும் தருவோயினே வேண்டத்தக்க அறிவோனே வேண்டும் முழுதும் தருவோயினே வேண்டும் பயமா கருவோனே வேண்டி என்னை பணிகொண்டார் வேண்டி நீதான் அருள் செய்தார் யாரும் வருவோம் வேண்டினார் வேண்டும் பரிசம் கொண்டதில் அவனும் உந்தன் விருப்பமே அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடனே எல்லாம் அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடனே எல்லாம் குன்றே எனையாய் என்னை ஆக்குண்ட போதே கொண்டிரையோ என்றோ எதையோ எனக்கொண்டோ என்றான் முருகன் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கே நாயகமே நாயேற்கனையாம் நாயேனே நன்றி நீயே ஆட்கொண்டாய் மாய பிறவி உன்வசனே பெற்று பிறகும் அறியன்றே ஆய கடவுள் நானோதா யாரோ அதிகாரம் ஆய கடவுள் நானோதா என்ன அதிகாரம் ஆய தெளிவாய் உன்னுடைய கடலில் வைப்பாய் கண்முதல் கண்ணாடுகளாய் பலவினைகள் கண்டேன் கண்கள் களி கூற என்னாலிரவும் பகலும் நான் அவே எண்ணம் நல்ல மண்ணில் விடுமாறும் வந்தன் களத்தே போமாறும் அண்ணா என்ன கடைவேனோ வழிமே தார அலமுடைத்தே அழகே புறத்தே தனியாயே அரட்டையிலே முறையானே திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணிவண்ணார் புகழ பெரிய பலவிருந்து காண நீ அருளாதே உலக கோல மறையோனே போனே என்னை குடைத்தாயே உலக கோல மறையோனே போனே என்னை குடைத்தாயே. திருச்சிற்றம்பலம் நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா. அன்பார்ந்த மெய்யன்பர்களே, இந்த இந்த மண்டபத்தில் அதிகமாக காவல் திருவாசகம் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எல்லாருமே அங்கங்கு ஆயாசமா உணவுகளை வாங்கி சாப்பிட்டு ஆனந்தமா உட்கார்ந்துருக்காங்க.
பூவை மிதிக்காத, சாமி
அப்படி தரத்துல இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது.
பூவை மிதிக்காத.
இந்த அன்பர் உங்களுக்கு முருகன் வழிபாட்டு பாடல்களை படிப்பாரு. உங்களுக்கு தெவிட்டாத தெவிட்டக்கூடிய அளவு அவர் நம்ம தயிர் சாதம் சாப்பிட்டோம், சாம்பார் சாதம் சாப்பிட்டோம், வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டோம், ஒவ்வொரு வகை வகையாக ஒவ்வொரு சாப்பிட்டோம். ஆனால் தெவிட்டக்கூடிய அளவுல சக்கரை பொங்கல் வந்து அவருக்கு வேண்டி கொண்டாரு. நீங்க செல் படிக்கும் போது நான் வந்து படிக்கணும் அப்படின்னாரு. அன்பர் படிப்பாரு, அவர் தனியாக அறிமுகப்படுத்தி படிப்பாரு. இதோ முருக பக்தர் அவரை அன்புக்கு இறைவனுக்கு நிறைய இருக்கும் மாதிரி வேண்டுகோளை இந்த செல்வன் யூடியூப் சேனல், மக்கள் செல்வன் யூடியூப் சேனலும் பாடசாலை யூடியூப் சேனலும் இந்த செட் பண்ணி எல்லாம் கொடுத்தாரு. அவர் அவர் அவங்களுடைய வேண்டுகோள் இப்போ உங்களுடைய ஆனந்தமா படிக்க போறாரு. இதை கேட்டு இன்பமா இன்பத்தை பெறுகிற அப்படி சொல்லி எல்லா வளங்களும் பெற்று நலமாக வாருங்கள், வாங்க வாங்க வாங்க.
ஹலோ, பாவூர்சத்திரம் காவல் நிலையம் சார்பாக பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. ஒரு இரு சக்கரத்தோட வாகனத்தில் உள்ள பைக் சாவி வந்து எங்ககிட்ட இருக்குது, கோபியில இருக்குது. யாரும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய சாவியோட அடையாளத்தை சொல்லிட்டு உங்க சாவியை பெற்றுக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நவநிதி சுகநிதி நரபதி சிவபதி கடாசிதா கடாசிதா கவிதா கவரா புஷ்கரா புகழ் மிக ஜெய நயன மஞ்சுளா குஞ்சரி
அதுக்கு பின்னால இந்த நாலே நாலு ஒரு பதினாறு வழி வாக்குண்டா நல்ல தன்னுண்டா மாக்குறான்
ஓம் நந்தி பதையே நம. ஓம் சஸ்வர ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஓம் அபேதா ஸ்ரீ புராண அமர வரும் பக்தர் கடைபிடிக்க ஆலயத்தை சுத்தமாக வைக்கணும். ஆண்கள் ஒருபுறம் பெண்கள் மறுபுறம் நின்று அமைதியாக சும்மா வைக்கணும். ஆலயத்தை உண்டியலில் செலுத்தணும். அருந்திய சீட்டை பெற்றுக்கொள்ளும். மனக்களை பூக்களை சில உபயோகத்தை தடுக்கணும். உபயோகத்தை கட்டணத்தை தமிழகத்தை குட்கா புகைத்தல் போடணும். உலகத்தில் வானொலிகள் வெடிகள் வாங்காத தடுக்கப்படுவது உண்டாகும். அதில் மது அருந்தல ஒழுங்கினை செய்தவர் அழைக்கக்கூடாது. மற்ற கிரிமினல் நிகழ்ச்சி வழங்கப்பட்ட இருப்பால் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள டிஜிட்டல் அரசியல் தலைவர்கள் மற்றும் சாதிய தலைவர்கள் பெயர் மற்றும் முகங்களை காட்டியுள்ளது. தருவதை தவிர்க்க. Nice temple, nice temple, very nice, nice.